طالب الرفق وجل الخير والسعد.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, கனவு என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. கனவு என்பது நல்ல கனவுகளும் கெட்ட கனவுகளும் இரண்டும் வருவதுண்டு. இந்த நல்ல கனவுகளுக்கு நம் அல்லாஹ்வுக்கு புகழ்ந்து நன்றி செலுத்த வேண்டும். கெட்ட கனவுகள் ஏற்பட்டால் அது சைத்தானிடமிருந்து உண்டானது, அதற்காக ஒரு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாகவெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டது. கனவுக்கும் நபிமார்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே கனவு என்பது ரொம்ப இரண்டர கலந்தது என்று சொல்லலாம். ஏனால் ஆரம்ப காலத்திலே சிறு பிராயத்திலே அவர்கள் கண்ட கனவு அது முக்கியமான கனவு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அந்த கனவை பத்தி. தன்னுடைய தந்தை யாக்கூப் நபிகிட்ட வந்து சொல்றாங்க, எனது அருமை தந்தையே, நான் ஒரு கனவு கண்டேன், சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் எனக்கு சஜிதா செய்வதைப் போல கனவு கண்டேன்னு சொல்லி கனவை பத்தி சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல யூசுப் நபியினுடைய யாக்கூபினுடைய குடும்பத்துக்கு கனவு ஒரு மிகப்பெரிய சுப செய்தி சொல்லியிருக்குது. பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில விதமான சம்பவங்களுக்கு பிறகு சிறைச்சாலையில இருக்கிறாங்க. சிறைச்சாலையில இருக்கும் பொழுது அந்த பகுதியினுடைய மன்னருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு தான் மறுபடியும் சிறையில இருந்த யூசுப் நபியை வெளியில கொண்டு வர்றதுக்கு காரணமாகவும் இருக்குது. அந்த மன்னர் என்ன கனவு கண்டாரு? 7 நல்ல கொழுத்த மாடு, நல்ல புஷ்டியா இருக்கிற மாடு, 7 பலகீனமான மாடு. இந்த 7 மாடு அந்த 7 மாடு அடிச்சு சாப்பிடுது. இப்படி ஒரு கனவு வாங்குறாரு. இந்த கனவுக்கு என்ன வழக்கு என்ன வழக்குன்னு சொல்லி அரச வேலை யார் யார்கிட்டயும் கேட்டு பார்க்கிறார் மன்னர். சரியான ஒரு திருப்தியான மனநிறைவான பதிலே விளக்கமே இல்லை. அப்பத்தான் சிறையில் இருக்கிற யூசுப் நபியை பார்த்து அந்த யூசுப் நபியினிடத்தில் தான் கண்ட கனவை சில சிறைச்சாலையில் இருந்தவர்கள், சில கைதிகள் தான் கண்ட கனவை சொல்லி விளக்கம் பெற்ற விஷயத்தை சொல்லுகிறார்கள். நான் ஜெயிலில் இருக்கும்போது கனவு கண்டேன், அந்த கனவுக்கு அவர் தான் பதில் சொன்னார், ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு பேர் இருந்தோம், ரெண்டு பேருடைய கனவை சொன்னோம். ஒருத்தர் கனவுக்கு உனக்கு மன்னருடைய தண்டனை கிடைக்க போகுதுன்றாரு, அது மாதிரி தண்டனை கிடைச்சு அவர் இறந்து போயிட்டாரு. நான் கண்ட கனவுக்கு நீ மன்னருடைய அரசவையிலே மன்னருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பணிவிடை செய்யக்கூடிய ஆளா ஆகுவ அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அதே மாதிரி எனக்கு அந்த வேலை கிடைச்சிருக்குது. அதனால மன்னரை, நீங்க கண்ட கனவுக்கு சரியான விளக்கம் தெரியணும்னா ஜெயிலில் இருக்கிற யூசுப்பை கூப்பிட்டா தான் தெரியும். அப்ப அவர்கள் சிறையிலிருந்து வெளியே கொண்டு வரப்படுகிறார்கள். அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அக்பர். இப்படி நபிமார்களுடைய வாழ்க்கையில கனவு என்பது அதிகப்படியான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறது. அப்ப நல்ல கனவுகளும் உண்டு, கெட்ட கனவுகளும் உண்டு. அப்ப கெட்ட கனவு கண்டு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொன்னா மட்டும் போதுமா? போதும் தான். ஆனா ரசூலுல்லாஹ் இங்க ஒரு கூடுதல் ஹதீஸ தகவலை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸும் கூட, உங்களை ஒருத்தர் தான் வெறுக்கும் கனவை கண்டால் தனது இடதுபுறம் 3 முறை துப்பட்டும். இடதுபுறத்துல தூ தூ தூன்னு ஒரு 3 தடவை துப்பட்டும். சைத்தானை விட்டு 3 முறை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடட்டும். அதாவது இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் 3 தடவை கூறட்டும், 3 தடவை அவர் துப்பட்டும். பிறகு தாம் படுத்திருக்கும் நிலையிலிருந்து மறுபக்கம் திரும்பி படுத்துக் கொள்ளட்டும். இந்த பக்கத்தை படுத்திருக்கும் கனவு வந்துச்சா இப்படி திரும்பி போடுங்க, இந்த பக்கம் படுத்திருக்கும் கனவு வந்துச்சா இந்த கெட்ட கனவு இந்த மாதிரி செயலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி போடுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபுல் அஸ்கா வாசிலா இப்னு அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒருவர் என்ன சொல்ல வராங்க தெரியுமா? தான் காணாத கனவை கண்டதாக சொல்றது பெரும் பாவம். கண்ட கனவை கண்டவங்கிட்ட எல்லாம் சொல்றதும் தப்பு, காணாத கனவை நான் கண்டதாக சொல்றதும் பெரும் பாவம். எவ்வளவு பெரிய தப்பு அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. ஒருவன் தன் தந்தை அல்லாத ஒருவனை தன் தந்தை தான் இவன் என்று வாதாடுவது அல்லது தான் பார்த்திராத ஒன்றை பார்த்ததாக கூறுவது அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாத ஒன்றை அவர்கள் கூறியதாக கூறுவது, இந்த மூன்றுமே மிகப்பெரிய இட்டுக்கட்டப்பட்டவையாகும். இட்டுக்கட்டப்பட்டால் என்ன தண்டனையோ அந்த தண்டனை உண்டு. இட்டுக்கட்டப்படுறது தெரியுது இல்லையா? இல்லாத இருக்குன்னு சொல்றது, பார்க்காததை பார்த்தேன்னு சொல்றது. அந்த தகவலை தான் இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூணு செய்தி சொல்றாங்க. ஒருத்தர் தன்னுடைய தந்தையே இல்லை, ஆனா இவர் தான் என்னுடைய தந்தைன்னு சொல்லி ஒருத்தர் அடிச்சு பேசுறான். இது எவ்வளவு பெரிய அசிங்கமான மானக்கேடான விஷயம். இதுவும் தான் பார்த்திராத கனவுல, நான் பார்க்காத கனவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒரு செய்தியை சொன்னாங்கன்னு சொல்றதும் மிக பெரும் இட்டுக்கட்டப்பட்டவையாகும். இவற்றை தவிர்த்துக் கொள்வீராக. அது மட்டுமல்ல, இது மாபெரும் பாவங்களாக இருக்குகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸும் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனவு சம்பந்தமாக ஏகப்பட்ட செய்திகள் உண்டு. ஆனால் அடுத்தடுத்த பாடத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால இந்த கணவனுடைய சப்ஜெக்ட் அல்லது இதோட முடிச்சுட்டு அடுத்த ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. சலாம் கூறுவதின் அவசியம், சலாம் கூறுவதின் சிறப்பு, சலாம் கூறுவதை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு என்ன ஏவுகிறார்கள், இது சம்பந்தப்பட்ட பாடத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அல்லாஹ்.